ஒரு நாளைக்கு வாணி இப்படி சொன்னா, என்னங்க நமக்கு கல்யாணமாகி மூணு வருஷம் ஆச்சுங்க. எப்பயும் அத்தை மாமா தான் இங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. இந்த ஒரு தடவையாவது நம்ம ஊருக்கு போலாமே, நமக்கு ஒரு சேஞ்சா இருந்த மாதிரி இருக்கும்ல.
என்ன இப்படியெல்லாம் சொல்ற? அங்க கிராமத்துல போயா இருக்கணும்ன்ற? உன்னால ஏசி இல்லாம இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நீ கம்ஃபர்ட் இல்லாம எப்படி அங்க இருப்ப?
ஏன் என்னால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கிராமம் இவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? காலையிலே சூரியன் உதிக்கிறத பார்க்கலாம். அழகா கோலம் இருக்கும் வாசல் முன்னாடிலாம், பார்க்கவே அம்சமா இருக்கும். அழகான இயற்கை, இதெல்லாம் பார்க்கவே மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
ஆ ஒரு நாளைக்கு போய் இருக்க வேணா நல்லா இருக்கும். அங்கேயே கொஞ்ச நாள் இருந்தோம்னா போர் அடிச்சு போயிடும். நான் சொல்றத நீ கேளு வாணி.
என்னங்க, எப்ப வெயில் காலம் வந்தாலும் அத்தை மாமா தானே வராங்க, ஒரு சேஞ்சுக்கு தானே அங்க போகணும்னு நினைக்கிறேன். என்ன நீங்க கூட்டிட்டு போக போறீங்களா இல்லையாங்க? நீங்க கூட்டிட்டு போலனா நானே போவேன்
சரி சரி, போகணும்னு முடிவு பண்ணிட்ட. நான் சொன்னா கேட்கவா போற? சரி போய் எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணு, நானே கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொன்னாரு வாணியோட கணவர் ரகு. ஹானிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணிட்டு அவ கிராமத்துல போய் எப்படி தங்க போறோம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு ராத்திரி வாணி ரகு கிட்ட, என்னங்க அங்க கிராமத்துல அழகா மாட்டு வண்டிலாம் இருக்கும்லங்க, நம்ம கண்டிப்பா மாட்டு வண்டியில தான் போனோம். அப்புறம் வயல்காடு இருக்கும், அதுலலாம் நம்ம போய் சுத்தி பார்க்கணுங்க
அப்பப்பா ஆரம்பிச்சிட்டியா? என்ன கொஞ்சம் தூங்க விடுமா. அங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் செஞ்சுக்கோ. ஆனா நான் கொஞ்சம் தூங்குறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ரகு தூங்க போயிட்டாரு. வாணியும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கினா. ஆனா அவ அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வாணி சீக்கிரம் எந்திரிச்சிட்டா. ரகு மட்டும் தூங்கிட்டு இருந்தாரு. என்னங்க எந்திரிங்கங்க, டைம் ஆச்சு, நம்ம சீக்கிரமா கிளம்பணும் இல்லைங்க அப்படின்னு வாணி அவ கணவர் ரகுவை எழுப்பிக்கிட்டு இருந்தா. ரகு என்னவோ ரொம்ப லேட்டா எந்திரிச்சு,
என்ன வாணி இப்பவே எழுப்பிட்ட? கொஞ்ச நேரம் என்ன தூங்க விடலாம்ல?
என்னங்க டைமை பாத்தீங்களா, மூணு மணி ஆயிடுச்சு, மத்தியானம் வரைக்குமா தூங்குவீங்க? சீக்கிரமா நம்ம கிளம்ப தேவையில்ல.
அடியே, மூணு மணின்றது நடுராத்திரிடி. இந்த நேரத்துல எந்திரிச்சு எதுக்கு இவ்ளோ சீக்கிரமா ரெடி ஆகணும் வாணி?
வாணியோட டார்ச்சர் தாங்க முடியாம ரகு குளிச்சுட்டு கிளம்புனாரு. ரெண்டு பேரும் பஸ் ஏறி கனிகூடு அப்படின்ற கிராமத்துக்கு போய் சேர்ந்தாங்க ரெண்டு பேரும். அங்கங்க அடட வாங்க வாங்க வாணி ரகு வந்துட்டீங்களா? ஏன்பா எனக்கு ரெண்டு பேரும் ஒரு ஃபோன் பண்ணிருக்க கூடாதா வரேன்னு? எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பேன்ல உங்களுக்காக. அத்தை அத்தை நான் தான் இவர்கிட்ட உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னேன், சர்ப்ரைஸா வரலான்னுட்டு வந்திருக்கோம், வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
அப்படின்னு வாணி சொன்னதுக்கு அப்புறமா மாமியார் வீட்டுக்குள்ள போய் வாணிக்கும் ரகுக்கும் பிடிச்ச எல்லா விதமான சமையலையும் சமைச்சு போட்டாங்க. நான்வெஜ்ன்னுட்டு அவங்க விதவிதமா சமைச்சது எல்லாத்தையும் பார்த்து வாணி அவங்க அத்தை கிட்ட, அடடா அத்தை, நீங்க சமைச்ச எல்லாமே சூப்பரா இருக்குத்த, அதுவும் இந்த பச்சடி ஒண்ணு பண்ணீங்களே ரொம்ப நல்லா இருக்கு. மருமகளே, இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை, சூப்பரா சமைப்பேன் நானு. அப்படியா அத்தை, நல்லா வேலை செஞ்சு வேலை செஞ்சு இந்த வயசுல கூட நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க தெரியுமா? சரிதா, இன்னைக்கு ராத்திரி சீக்கிரமா தூங்கிட்டு காலையிலே எந்திரிச்சு வீடை சுத்தி பாக்குறேன், ஊரை சுத்தி பாக்குறேன். அப்படியாம்மா, சரி, ரெண்டு பேரும் தூங்கி நல்லா போய் விடுங்க. ரகு, அவளுக்கு ரூமை காட்டுப்பா. அப்படி வாணியும் ரகு ரூம்குள்ள போகும்போது திடீர்னு ரூம்ல கரண்ட் போயிடுச்சு. ஃபேனு ஓடல, ஏன்னா கரண்ட் போயிடுச்சுல, நின்னுடுச்சு. பயங்கரமா வேர்க்க ஆரம்பிச்சுது. என்னங்க இப்படி கரண்ட் போயிடுச்சு, காத்து வரலையே, வருமா வராதாங்க கரண்ட்டு?
இது ஒன்னும் சிட்டியில வாணி, கரண்ட் போகணும்னு வரதுக்கு பத்து நிமிஷத்துலயும் வரலாம், இல்ல நாளைக்கு கூட வரலாம் கரண்ட்.
என்னது, நாளைக்கு வரைக்கும் கூட கரண்ட் வராம இருக்குமா? ஐயோ, என்னாலலாம் இப்படி இருக்க முடியாது அவஸ்தைப்பட்டுக்கிட்டு. என்னங்க ஏதாவது பண்ணுங்கங்க, காத்து இல்லாம எப்படி இருப்பாங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாது வாணி. இதோ இங்க இருக்க விசிறியை எடுத்து விசிறிக்கிட்டு தூங்குற வழிய பாரு
அப்படின்னு ரகு சொன்னதுக்கு அப்புறமா வாணிக்கு புரிஞ்சுது. அடடா, கரண்ட் வரத்துக்கு நாளைக்கு காலையில ஆகும், ஒன்னும் பண்ண முடியாது, பேசாம விசிறிய விசிறிக்கிட்டே தூங்கலான்னு தூங்குனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லி கத்துற சத்தம் கேட்டுச்சு. பல்லி சத்தம் போடுறது எங்கன்னு பார்த்தா வாணிக்கு மேல இருந்த செவுர்ல இருந்தது. அதை பார்த்தோன்ன வாணி, என்னங்க பல்லிங்க, என்னங்க எந்திரிங்க, அங்க பல்லி இருக்கு பாருங்க அப்படின்னுட்டு வாணி எவ்வளோ ரகுவை எழுப்ப முயற்சி செஞ்சும் ரகு எந்திரிக்கல. நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாரு. பல்லி எந்த பக்கம்லாம் போகுதோ அந்த பக்கம் எல்லாம் வாணி பார்த்துக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு ராத்திரி தூங்காம வாணி பல்லியே பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. ரகு காலையில விடிஞ்சதும்,
வாணி வாணி எந்திரி, என்ன நீ தூங்கிட்டே இருக்க, அது உட்காந்துட்டு தூங்கிட்டு இருக்க? எல்லாரும் இப்படியா தூங்குவாங்க? காலையில விடிஞ்சதும் அப்படியே இருக்கியே, என்னாச்சு உனக்கு? எந்திரி.
என்னங்க ராத்திரி முழுக்க அந்த பல்லியால நான் தூங்கவே இல்லை தெரியுமா? தூங்கவே இல்லைங்க. உங்களை எழுப்புனா நீங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க எந்திரிக்காம.
சரி சரி, எந்திரிச்சு ரெடியார வழிய பாரு.
அம்மாடி வாணி, நீ இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, வா அத்தை கூட்டிட்டு போறேன் வா. ஹை, ஊரை சுத்தி காட்டுறீங்களா? சரிங்க அத்தை, வர, வாங்க வாங்க போலாம் அப்படின்னு வாணி ரொம்ப சந்தோஷமா ராதா அம்மாவோட போய்கிட்டு இருந்தா. ராதா அம்மா ஊரு முழுக்க அவளை சுத்தி காட்டினாங்க. போற வழியில யார் யாரெல்லாம் பாக்குறாங்களோ இதான் என் மருமக வாணின்னு கூட வாணியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தவும் செஞ்சாங்க. இப்படி சந்தோஷமா ஊரெல்லாம் சுத்தி ரெண்டு பேரும் வயல்காடுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்க வாணி அவங்க கிட்ட, வாவ் அத்தை, இவ்வளோ அழகான நேச்சரை நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ அழகான வயல்காடுல, சிட்டில பொல்யூஷன் தான் அதிகமா இருக்கும், இங்க சூப்பரா இருக்குத. இங்க புகை எதுவுமே இல்லாம இயற்கை ரொம்ப அழகா இருக்கு.
இங்க பாருங்க, எவ்வளவு அழகான வயல்காடு அப்படின்னு வாணியை இயற்கையை அழகா ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல வைக்கோல் எல்லாம் அடுக்கி வச்சிருந்ததை பார்த்தா வாணி. அதை பார்த்த வாணி அவங்க அத்தை கிட்ட இப்படி சொன்னா, அடடா, அதை பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்கே அத்தை, என்னது அது? அதுக்கு பேரு வைக்கோல்னு சொல்லுவாங்க மருமகளே. அத பசுவுக்கு சாப்பிட கொடுத்தா அது சாப்பிடும். அப்படியா அத்தை? அப்படின்னா நம்ம அதுகிட்ட போலாம் வரீங்களா அப்படின்னு வாணியும் ராதம்மாவும் கூட அந்த வைக்கோல் கிட்ட போனாங்க. அது மேல ரெண்டு சின்ன குழந்தைங்க விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத பார்த்த வாணி ராதம்மா கிட்ட, அத்த அத்த, நான் கூட அந்த குழந்தைங்க மாதிரி இதுல விளையாடுறத. மருமகளே, நீ சிட்டில இருந்து இங்க வந்திருக்க, இந்த மாதிரி கிராமத்துல பைக்கோல விளையாடுறதுலாம் நல்லது இல்லம்மா. ஐயோ அத்தை, என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க? அந்த குழந்தைங்க பாருங்களேன் எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க. நல்லதுதான் அத்தை எனக்கும் இது. ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படி அவங்க மாமியார் என்னதான் எடுத்து சொன்னாலும் வாணி எதையும் கேட்காம அவளும் அந்த வைக்கோல் மேல விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட போய் அவங்களோட சந்தோஷமா அதுல ஆடி பாடி விளையாடிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலே துரு துருன்னு அவளுக்கு அரிக்க ஆரம்பிச்சது. என்னன்னு பார்த்தா அங்க அங்க கொப்பளம் மாதிரி வந்துருச்சு. வாணிக்கு எரிச்சலா இருந்தது. அவளால அதை தாங்கிக்க முடியல. அப்ப அவ, ஆ அத்தை என்னத்த இது கொப்பள கொப்பளமா அரிக்குது, அப்பப்பா என்னால தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்க முடியல, இப்ப என்ன பண்றது? அடடா, நான் எத்தனை தடவை சொன்ன மருமகளே உன்கிட்ட வாய்க்கொல்ல போய் விளையாடாதன்னுட்டு. பாரு, அதுல விளையாடினதுனால தான் இப்படி ஆயிடுச்சு. சரி, வீட்டுக்கு போய் முதல்ல குளி அப்படின்னு ராதம்மா வாணிய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. ஆ அத்தை, என்னால வீட்டுக்கு போற வரைக்கும்லாம் தாக்கு பிடிக்க முடியாதுதா. போற வழியில ஏதாவது ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஏதாவது இருந்தா காட்டுங்க, அங்கேயே இது எல்லாத்தையும் நான் தீர்த்துக்கிறதா. ஐயோ மருமகளே, நீ கேட்ட ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இது ஒன்றும் சிட்டி கிடையாது. ஐயோ அத்தை, அப்ப இங்க என்னதான் தான் இருக்கும் அப்படின்னு வாணி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப ராதம்மாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. வாணி, உனக்கு ஒரு விசித்திரமான ஸ்விம்மிங் பூலை நான் காட்டுறேன், என் கூட வா அப்படின்னு ராதம்மா அவங்களோட மருமக வாணிய அந்த ஊர்ல இருந்த ஒன்னு சின்ன நதிக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆ மருமக பொண்ணே, இதுதான் இந்த கிராமத்தோட ஸ்விம்மிங் பூலு, போய் ஜாலியா என்ஜாய் பண்ணு. வா அத்தை, ரொம்ப அழகா இருக்குதா, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாணி நதிக்குள்ள போய் ஆடி பாடி அதுல விளையாடிக்கிட்டு இருந்தா. அப்ப அவ, வாவ் அத்தை பயங்கரமா இருக்குதா, ஜாலியா இருக்கு, சிட்டிலலாம் இப்படிலாம் இருக்க முடியாது, இங்க எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம்ல அப்படின்னு வாணி சந்தோஷமா குளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அங்க கொஞ்சம் எரும மாடுகள் எல்லாம் அந்த நதிக்கு வந்தது. சேறு எல்லாத்தையும் கழுவுறதுக்காக அந்த நதிக்கு வந்தது. அதை பார்த்த வாணி உடனே நதியில இருந்து வெளியே வந்துட்டா. அவ அத்தை கிட்ட இப்படி சொன்னா, ஐயே என்னத்த எரும மாடு ஒரே சேரா இருக்கு, அது வந்து இந்த நதிக்கு குளிக்க வருது. நான் தான் உன்கிட்ட சொன்னேனே வாணி, இது வில்லேஜ் ஸ்விம்மிங் பூலுன்னுட்டு யார் வேணா வரலாம், அதுக்கு எரும மாடுக்கு மட்டும் என்ன தரையா என்ன? வாணி அதை பார்த்து சீ சீன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவ கணவர் ரகு கிட்ட எல்லாத்தையும் சொன்னா. ரகு வாணி சொல்ற எல்லாத்தையும் கேட்டு பயங்கரமா கேலி பண்ணி சிரிச்சாரு.
நான் உன்கிட்ட சொன்ன கிராமம்னா இப்படிதான் இருக்கும்னுட்டு, நல்லா பாத்துக்கோ.
ஐயோ, என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாதுங்க. ராத்திரி ஆனா கரண்ட் போயிடுது. அது மட்டும் இல்லாம எங்கேயாவது வெளியே போனா இப்படி வேற நடக்குது. வாங்குங்க, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாம்.
இதுக்கே வா. ஆஹா, இல்ல இல்ல, உனக்கு உண்மையான கிராமம் என்னன்னு நான் காட்டுறேன் வா.
அப்படி சொல்லிட்டு வாணியை கூட்டிட்டு ரகு வெளியே போனாரு. அழகா மாட்டு வண்டியில ஊர் எல்லாத்தையும் சுத்தி காட்டினாரு. அப்புறமா அங்க கிடைக்கிற கிராம உணவுகளை வாங்கி கொடுத்தாரு. இன்னும் அழகான நதிகளை காட்டினாரு, வயல் காடுகளை காட்டினாரு, அழகா கதைகளை சொன்னாரு. வாணிக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிராமம் பிடிச்சிருந்தது. நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல ருக்மிணி பிரசாத் அப்படின்ற ஒரு தம்பதிக்கு சௌபாக்கியான ஒரு பொண்ணு இருந்தா. அவ ஒரே பொண்ணு. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ருக்மிணிக்கும் பிரசாத்க்கும் சௌபாக்கியா பிறந்திருந்தா. அதனால அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. ஒரே பொண்ணுன்றதுனால கேட்கறத எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, இஷ்டப்பட்ட எல்லாத்தையும் செய்வாங்க. அவளுக்கு எல்லாமே அவளுக்கு தான் கிடைக்குதுன்ற கொஞ்சம் திமிரும் இருந்தது. ஒரு நாளைக்கு, அப்பா நான் வெளியே போறேன், எனக்கு கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுங்க. ஏப்பா நான் வெளியே போவே காசு கொடுக்கணும்லாம் தெரியாதா? எல்லாத்துக்கும் கேட்டு கேட்டு நானே வாங்கணுமா உங்களுக்கு? ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ, அப்படி இல்லடா கண்ணு, நான் மறந்து போயிட்டேன் உனக்கு காசு கொடுக்கறதுக்கு. அப்பா போய் உனக்கு கொடுக்காம இருப்பேன் நான் சொல்லு. சரி சரி, அப்பா பாக்கெட்ல காசு இருக்கு, போய் எடுத்துக்கோ, ஜாக்கிரதையா செலவு பண்ணுமா, பாத்துக்கோ
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் அதுக்கு ருக்மிணி, சௌபாக்கியம் எதுக்கு உனக்கு இவ்வளோ காசு எல்லாம் சொல்லு? எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்ட காசு காசுன்னு கேட்டு வாங்குற. போன வாரம் தானே அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் இஷ்டப்படி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த. திரும்ப எதுக்கு உனக்கு காசு வேணும்? எதுக்கு இவ்வளோ வீண் செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்க சௌபாக்கியா? ஏமா எனக்காக தானே நீங்களும் அப்பாவும் எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க, வாங்கி தரீங்க. எனக்கு தானே காசு எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது நான் செலவு பண்ணாம யார் செலவு பண்ணுவா? செலவு பண்ணா என்ன தப்பு? எனக்கு தானே எல்லாமே. சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு பிடிச்சது வேணும். சௌபாக்கியா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீனு? கண்ணா பின்னான்னு காசு செலவு பண்றது தான் வாழ்க்கையா சொல்லு? சிக்கனமா குடும்பம் நடத்த தெரியணும். இப்ப பரவாயில்ல, நாங்களா வயசாயிட்டா எங்களெல்லாம் பார்த்துப்பியான்னு கூட சொல்ல தெரியல, அப்படி இருக்க நீனு. ஆ, அதை விட கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற இடத்துல இப்படியா பொண்ணை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு எங்களை தான் திட்டுவாங்க. சிக்கனமா குடும்பம் நடத்த தெரியலையான்னு உன்னையும் திட்டுவாங்க. அப்புறம் சரியான செலவு பண்றா, பயங்கரமா காசு செலவு பண்றா, சிக்கனமா இருக்க தெரியல, எப்படிதான் அவங்க அம்மா அப்பா இவளை வச்சிருந்தாங்களோன்னு எங்களையும் சொல்லுவாங்க. அதுக்குள்ள என்னம்மா கல்யாண பேச்சு? கொஞ்ச நாள் கூட என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டியா? சௌபாக்கியா, நீ இன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்பவே இருபத்தி நாலு வயசு. ஏங்க உங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களான்னு எல்லாரும் கேட்பாங்க
அப்பா பாக்குறேன் பாக்குறேன் ருக்மிணி, நமக்கு பொண்ணு இருக்குன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும்ல. அப்புறம் என்ன, ஏதாவது சம்மந்தம் கண்டிப்பா வரும். இவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பையன் வருவான் பாரு, அவன் இவளை ராணி மாதிரி பாத்துக்கணும்
அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கு அப்புறமா சௌபாக்கியா அங்கிருந்து கிளம்பி வெளியே ஃப்ரெண்ட்ஸோட சுத்த போயிட்டா. அதுக்கப்புறமா பிரசாத் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. பிரசாதோட ஆஃபீஸ்க்கு அவரை பார்க்க அவரோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாரு.
டேய் பாலு, நீயா? எப்படிடா இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, இவ்வளோ நாள் கழிச்சா வர, ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா. என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவா, நானும் என்னோட மனைவியும் கும்ப மேளாக்கு போயிருந்தோம்டா. அப்பப்பப்பா என்ன கூட்டம். அங்க போயிட்டு பக்கத்துல இருந்த நிறைய கோயில் எல்லாம் சுத்திட்டு ஒரு யாத்திரை, தெய்வீக யாத்திரை மாதிரி போயிட்டு வந்திருந்தோம். அதனாலதான்டா ஊர்ல இல்ல, நாங்களே இப்பதான் வந்தோம். வந்தோன்னே உன்னை பார்க்க வர. ஆமா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க எல்லாம் ஓகே தானே? ஆனா யாத்திரை ரொம்ப நல்லா இருந்ததுடா, நீ கூட வந்திருக்கலாம். வந்திருக்கலாம் தான்டா, ஆனா எங்க வீட்டுலதான் பொண்ணு வச்சிருக்கோமே. எப்ப என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷன் வீட்டுக்கு போறாளோ அப்பதான் நானும் என் மனைவியும் கடமையெல்லாம் முடிச்சுட்டு கோயில் கோலம்னு நிறைய சுத்த ஆரம்பிக்கிறோம். என்னடா உன் பொண்ணுக்கு கல்யாண சம்பந்தம் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களா என்ன? சொல்லவே இல்லை பாக்குறேன்னுட்டு. டேய், உனக்கு தான் தெரியும்லடா என் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சேன்னுட்டு, அதான் பாக்கலான்னுட்டு முடிவு பண்ணிருக்கோம். நல்ல பையனா இருந்தா போதும், ராணி மாதிரி என் பொண்ணை பாத்துக்கணும். நல்லா இவ குணத்துக்கு ஏத்த மாதிரியும் இருக்கணும்டா. அடடே, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான்டா எனக்கு ஞாபகம் வருது. என் தங்கச்சி பையன் ஸ்ரீராம்னு ஒருத்தன் இருக்கான். ரொம்ப நல்ல பையன்டா. அவன் கூட அவங்க அப்பாவோட பிசினஸ் தான் பாத்துக்கிறான். அதான் எங்க மச்சான் கூட நல்லா காசெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. பணக்காரங்க தான் அவங்களும். எதுவும் பொண்ணு கூட இல்ல, ஒரே பையன் தான் இவன். நல்லா பாத்துப்பான்டா. என் தங்கச்சி பையனுக்கே பேசாம கொடுத்துரு. என் தங்கச்சி வீட்டு வேலை எல்லா வேலையும் அவதான் பாத்துக்கிறா. வீட நிர்வாகம் பண்றது அவன் தான்டா. அப்படியாடா? அப்படா ஒரு தடவை சொல்லி எங்க வீட்டுல எங்க பொண்ணு சௌபாகியத்தை வந்து பார்க்க சொல்லுடா. பொண்ணு பார்க்கட்டும், அப்புறம் எல்லாத்தையும் முடிவு பண்ணலாம். உடனே பிரசாத் வீட்டுக்கு போனதோ ருக்மிணி கிட்ட அவன் ஃப்ரெண்ட் பாலு கிட்ட பத்தி பேசினது எல்லாத்தையும் சொன்னாரு. ஸ்ரீராம் பத்தியும் சொன்னாரு. ருக்மிணி உடனே நல்ல இடமா தான் தோணுது, பொண்ணு பார்க்கட்டுங்க, மத்த எல்லாத்தையும் அதுக்கப்புறமா பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்லவும் பாலுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாரு. ஸ்ரீராமோட குடும்பமே அங்க வந்தாங்க சௌபாக்கியத்தை பொண்ணு பார்க்க.
ஏங்க உங்க பொண்ணை கொஞ்சம் வர சொல்லுங்க, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது. உடனே ருக்மிணி சௌபாக்கியத்தை பிஸ்கெட் டீ எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாங்க. சௌபாக்கியா அப்படி பிஸ்கெட் தட்டெல்லாம் எடுத்துட்டு வரும்போது பதட்டத்துல அது கீழே விழுந்து சிதறிடுச்சு. அப்ப ருக்மிணி சௌபாக்கியத்துக்கிட்ட, என்ன சௌபாக்கியம் இப்படி பண்ணிட்ட? சரி விடு, பதட்ட பதாத. நான் வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண சொல்கிறேன், பயப்படாத. சம்மந்தி, எதுக்கு பொண்ணை போய் திட்டிக்கிட்டு இருக்கீங்க? பாவம் குழந்தை இப்பதான் எடுத்துட்டு வரா, தவறி தானே கீழே விழுந்துட்டு. அது பிஸ்கெட் தானே, பிஸ்கெட்டை தொடச்சிட்டு திரும்ப தட்டில் வச்சேன்னா அதையே சாப்பிடலாம். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ கவலைப்படாதம்மா, பயப்படாத அப்படின்னு உமா அம்மா சொன்னதுக்கு ருக்மிணியும் சௌபாக்கியமும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. சம்மந்தி, எதுக்கு இத்தனை லைட்டை போட்டு வச்சிருக்கீங்க? ஒரு லைட் இருந்தா போதாதா என்ன? நம்ம என்ன இங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இங்கே ஒரு ஃபேனை மட்டும் போதுங்க போதும். எதுக்கு அனாவசியமா கரண்ட் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நம்ம பேர் தானே இருக்கோம், ஒரு அஞ்சு பேர் இருக்கோம், அவ்வளோதானே அப்படின்னுட்டு உமா சொன்னதும் ருக்மிணிக்கும் அதுக்கப்புறமா பிரசாத்துக்கும் சௌபாக்கியத்துக்கும் இவங்க பயங்கர சிக்கனமா இருப்பாங்கன்னு மட்டும் நல்லா புரிஞ்சுது. ஆனா சௌபாக்கியம் தாராளமா செலவு பண்ணுவா. பையன் நல்ல பையன், இதை விட்டா ஒரு நல்ல பையன் கிடைக்காதுன்னு சௌபாக்கியத்துக்கு எடுத்து சொன்னாங்க. அப்புறம் நல்ல முகூர்த்தமா பார்த்து பிரசாத்துக்கும் சௌபாக்கியத்துக்கும் நல்லா கிராண்டா கல்யாணம் நடந்துச்சு. சௌபாக்கியம் மருமகளா போனா அந்த வீட்டுக்கு. அப்பாடா, என் வீட்டுக்கு மருமக வந்துட மாட்டாளா? எப்படா எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும்? எல்லா பொறுப்பையும் என் மருமகளுக்கு ஒப்படைச்சிட்டு நான் ஏதாவது காசி எங்கேயாவது யாத்திரை போலான்னு இருந்தேன். நல்ல வேலை சௌபாக்கியம், நீ வந்துட்ட. இனி எல்லா பொறுப்பும் உந்துதான். பொறுப்பு உந்துன்னோட பயந்துடாத, எல்லா வேலையும் நீ செய்ய போறதில்ல. வீட்டில் எல்லாத்துக்கும் வேலை செய்ய ஆள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மேனேஜ் பண்ணி யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்க, அதை கரெக்டாக செய்கிறாங்களான்னு பார்க்கறது தான் வேலை. சரிங்க அத்தை, எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஆமாம், என்னோட ரூம் எங்கே இருக்கு? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். குடிக்க கொஞ்சம் ஐஸ் வாட்டர் தரீங்களா? ஃப்ரிட்ஜா? ஐயோ சௌபாக்கியம், எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை. ஃப்ரிட்ஜெல்லாம் எதுக்கு? அதில் நம்ம சேர்த்து வச்சு சாப்பிட்டோன்னா உடலுக்கு தான் கெடுதி. அதனால் அதெல்லாம் நாங்கள் வாங்கலை. அது வேற போட்டால் அதிகமாக கரண்ட் பில்லு தான் வருமாமே, நான் தான் அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்ட்டேன் அப்படின்னு மாமியார் சொன்னோன்னே சௌபாக்கியமும் எதுவும் பேசாம அவளோட ரூமுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அனாவசியமா எதுக்கு லைட்டு ஃபேன் எல்லாம் ஓடுதுன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணாங்க அவங்க மாமியார். அதுக்கப்புறம் தூக்கம் போய் வேர்த்து விறுவிறுத்து எந்திரிச்சா சௌபாக்கியம். உடனே ஹாலில் இருந்தவங்க மாமியார் கிட்ட, என்ன அத்தை கரண்ட் போயிடுச்சா என்ன? ஆ அப்பா எரியுது, வெயில் காலம்ல இன்வெர்டர் கூட இல்லை நம்ம வீட்டில். ஐயோ அது இல்லை சௌபாக்கியம், ராத்திரி முழுக்க ஃபேனு லைட்டுன்னு எல்லாம் ஓடுதா, அதான் எதுக்கு அனாவசியமா கரண்ட் வேஸ்ட் பண்ணும் சொல்லு. அதான் இப்போ கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னா கரண்ட் மிச்சம் ஆகும்ல. தினமும் இதே மாதிரி தான் வீட்டில் பண்ணுவேன் ஆ அப்படின்னு உமா சொன்னதும் சௌபாக்கியமும் எதுவும் பேசாம சரி டிஃபனாவது சாப்பிடலாமேன்னு போய் உட்காந்தா. பார்த்தா டிஃபன்ல ஒரு சின்ன தட்டுல ரெண்டே ரெண்டு குட்டியோண்டு இட்லி, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சட்னி இருந்தது. என்னத்த இவ்வளோ கம்மியா டிஃபன் வைக்கிறீங்க?
சௌபாக்கியம், நம்ம வீட்டு வேலையும் அவ்வளவா பாக்குறதில்ல, வெளியும் உழைக்கிறதில்ல, அதனால அவ்வளோவா எதுக்கு சாப்பிடணும்? அப்போ நமக்கு எதுக்கு அந்த மாதிரி எனர்ஜி எல்லாம்? ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே நல்லா தெம்பா இருக்கலாம் அப்படின்னு உமா சொன்னதும் சௌபாக்கியத்துக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஸ்ரீராம் அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்தோன்னே கோவமா அவகிட்ட, என்னங்க என் ஃப்ரெண்ட்ஸோட அர்ஜென்ட்டா வெளியே போகணும்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு காசு கொடுங்க.
சௌபாக்கியா, என்கிட்ட எப்படி காசு இருக்கும்? காசு வேணும்னா அம்மா கிட்ட போய் கேளு. வீட்ல மணி மேனேஜ்மெண்ட் அம்மா தான் பாத்துக்கிறாங்க.
அட சௌபாக்கியம், எதுக்கு அவ்வளோ காசெல்லாம்? ஏதோ ஃப்ரெண்ட்ஸுன்றியே, ஃப்ரெண்ட்ஸுங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு இங்கேயே ஜாலியாக பார்ட்டி பண்ண வேண்டியதானே, வெளியே எதுக்கு போய் செலவு பண்ணிக்கிட்டு? அனாவசிய செலவெல்லாம் வேண்டாமா. இங்கேயே சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிடு, சமைச்சு போட்டு இங்கேயே சாப்பிடுங்க, ஏன் வெளியே போய் செலவு பண்ணும்? கோவப்பட்டு சௌபாக்கியம் அவளோட ரூம்க்கு போயிட்டா. கொஞ்ச நாட்கள் போச்சு. இதெல்லாம் பார்த்து சௌபாக்கியாக்கு கோவம் வந்து, என்னங்க உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படி நடந்துக்கிறாங்க, கொஞ்ச நேரம் தான் கரண்ட் ஓட விடுறாங்க, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு வேர்த்து விறுவிறுத்துட்டு உட்கார வேண்டியது இருக்கு. ரெண்டே ரெண்டு இட்லி கொஞ்சோண்டு சாப்பாடு இதுதான் போடுறாங்கங்க. இப்படிலாம் இருந்தா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் சொல்லிட்டேன். என்னால இது தாங்க முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க உங்க அம்மா? எல்லாத்துக்கும் கஞ்சித்தனம் பண்ணி சிக்கனத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்படிலாம் வளரல தெரியும்ல உங்களுக்கு. நான் சந்தோஷமா வளர்ந்துட்டு இங்க எல்லாத்துக்கும் சிக்கனம் சிக்கனம்னா.
சௌபாக்கியா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, அதான் உனக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு. கொஞ்சம் நல்லா நீயே எல்லாத்துக்கும் பழக்கிடுவ பாரு.
இவங்களுக்கு இப்படி புத்தி சொன்னா வழி வராது, இவங்க வழியிலே போய் புத்தி சொன்னாதான் இவங்கெல்லாம் சரிப்பட்டு வருவாங்க அப்படின்னுட்டு சௌபாக்கியம் இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருந்தா. ஆனா இவங்க எல்லாம் வெயில் காலத்துல கூட அப்பப்ப கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சௌபாக்கியத்துக்கு பிடிக்கவே இல்லை. காலையில அவங்க மாமியார் எந்திரிச்சதோ சௌபாக்கியத்துக்கிட்ட வந்து அவங்க மாமியார், அட என்ன சௌபாக்கியம், இன்னும் சரியா விடியவே இல்லை, அதுக்குள்ள ஃபேன் ஆஃப் பண்ணிட்டியே, தூக்கம் வரலையா என்ன உனக்கு? இப்ப புரியுதா அத்தை, நீங்க தினமும் இந்த மாதிரி தான் ஃபேனு லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறீங்க. எனக்கு எவ்வளோ வேர்த்து கொட்டுன்னுட்டு. ஆ, இதுவே நான் பண்ணா தப்பா? சிக்கனமா இருங்க அத்தை, சிக்கனமா இருக்கணும்ல. இப்பயாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படி இங்க வாழ முடியும் சொல்லுங்க? எனக்கு இந்த மாதிரிலாம் வாழ்ந்து பழக்கமே இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க அத்தை. முதல்ல இப்படி சிக்கனமா இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு மருமக சௌபாக்கியம் சொன்னதுக்கு அப்புறம் தான் உமாக்கு இவ்வளோ நாள் நம்ம ரொம்ப கஞ்சித்தனமா இருந்துட்டோமோ, சிக்கனமா இருந்துட்டோமோ, அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, பசங்க தானே, இந்த காலத்து பசங்க கொஞ்சம் வசதியா வாழணும்னு நினைக்குங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.